என் கிளாஸ் டீச்சர் பேர் மல்லிகா. நான் சரியாக படிக்காதனால என்னை டெய்லியும் திட்டிகிட்டே இருப்பாங்க. நானும் அது வாங்கி வாங்கி எனக்கும் பழகி போச்சு. ஒரு நாள் ஒரு பையன் வந்து என் பேரை சொல்லி கூப்பிட்டு கிரவுண்டில் வர சொன்னாங்கன்னு சொல்லி கிளாஸ் டீச்சர்கிட்ட சொன்னாங்க. எதுக்குன்னு கேட்டாங்க. ஸ்போர்ட்ஸ் டேக்காக ஸ்போர்ட்ஸுக்குன்னு சொன்னாங்க. அவன் அப்படியே படித்து கிழிச்சிட்டான், விளையாண்டு வேறு கிழிக்கணுமா சொல்லி சொன்னதும் அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த பையனும் போய் பிடி சார்கிட்ட சொல்லிட்டான். அவங்களும் வந்து கூப்பிட்டாங்க. அவன் இருக்கிற எல்லா சப்ஜெக்ட்டும் ஃபெயில் ஆகிட்ருக்கான், இது அவனுக்கு விளையாட்டு மட்டும் ஒரு கேடா அப்படின்னு சொல்லி சொன்னதும் பிடி சாருக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருந்தது. அவங்களும் சைலண்ட்டாக போயிட்டாங்க. ஓ, இதான் காரணமா நீ சாயந்தரம் ஆறு மணி ஏழு மணிக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு? எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நாளைக்கு உங்கள் அப்பாவை கூப்பிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. நான் அடுத்த நாள் அப்பாவை கூப்பிட்டு போனேன். இந்த மாரி உங்கள் பையன் படித்தானா பாஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம், அவனுக்கு எல்லா சப்ஜெக்ட் நானே சொல்லித்தரேன், எங்கள் வீட்டுக்கு வர சொல்லுங்கன்னு சொன்னாங்க. சாயந்தரம் நாலரை டு அஞ்சரை ஒரு மணி நேரம் சனி ஞாயிறில் ஃபுல்லாக சொன்னாங்க. எங்கள் அப்பாவும் சரின்னு சொல்லிட்டாங்க. நானும் அவங்க வீட்டுக்கு போக ஆரம்பித்தேன். அவங்க ஹஸ்பண்டு வேலை இல்லாமல் வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பையன், மூணு வயசு இருக்கும். டெய்லியும் கிளாஸுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருந்தேன். போகிற அன்னைக்கு அவங்க வீட்டில் அவங்க ஹஸ்பண்ட் இல்லை. எங்கேன்னு கேட்டதுக்கு இன்டர்வியூக்காக சென்னைக்கு போயிருக்கேன்னு சொன்னாங்க. ரெண்டு நாள் வந்துடும்னு சொன்னாங்க. குழந்தை யார் பார்த்துக்கிறாங்க கேட்டதுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நான் புக்கை திறந்து படிக்க ஆரம்பித்தேன். ஒரு வாரம் போச்சு. அவங்க ஹஸ்பண்டுக்கு சென்னையில் வேலை கிடச்சிருக்கு, அவங்க அங்கேயே இருக்க போகிறாங்கன்னு சொன்னாங்க. குழந்தை யார் பார்த்துக்கிறதுன்னு கேட்டது பக்கத்து வீட்டில் இருக்கவங்க பார்த்துப்பாங்க, அவங்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கிளாஸ் ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது. ஒரு நாள் அவங்களுக்கு வீட்டுக்கு தூரமாயிட்டாங்க.
அன்றைக்கி ஸ்கூலுக்கு வரல. ஈவினிங் வழக்கம் போல் நான் டியூஷனுக்கு போனேன். அவங்களும் சொல்லிக் கொடுத்தாங்க. ஆனால் அடிக்கடி பாத்ரூம் போயிட்டு இருந்தாங்க. அவங்க முகம் ரொம்ப சோகமாக இருந்தது. என்ன சோகமாக இருக்கீங்கன்னு கேட்டேன். அவங்களும் என்னால் முடியல, ரொம்ப பெயினாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் டேப்லெட்ஸ் எடுத்து தரேன், போய் மெடிக்கலில் வாங்கிட்டு வரியான்னு கேட்டாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு மெடிக்கலுக்கு போய் வாங்கிட்டு வந்தேன். அதை போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊற்ற பிடிச்சிட்டு உட்காந்துருந்தாங்க. அப்புறமா என் மடியில் படுத்துக்கிட்டாங்க. நானும் வருடி விட்டுட்டு இருந்தேன். டைம் ஆயிடுச்சு, கிளம்புறதுக்காக அவங்கள எழுப்பி சொன்னேன். சரி போயிட்டு வாங்கினாங்க. நான் ஸ்கூலுக்கு வர அன்றைக்கி மட்டும் நீ டியூஷன் வந்தால் போதும்னு சொல்லி அனுப்புனாங்க. நானும் சரின்னு போனேன். ரெண்டு நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்கு போனோம். வீடு திறந்து தான் இருந்தது, லைட்டாக சாத்திருந்தது. குழந்த பக்கத்து வீட்டில் தான் இருந்தது. அவங்க வீட்டு ஹாலில் உள்ள சோபாவில் படுத்துருந்தாங்க. ஃபேன் ஓடிட்டு இருந்தது. அப்புறம் அவங்கள எழுப்பி நாளைக்கு என்ன வரட்டாமான்னு கேட்டேன். இல்லை இல்லை, நீ வந்து படி. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க கையெடுத்து என் மேலே வச்சாங்க. நான் எதுவும் சொல்லலை. கொஞ்ச நேரத்தில் அப்படியே ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் என்ன, டெய்லியும் சந்தோஷம்தான். Okay, thank you.